வணக்கம். இன்றைக்கு தைப்பொங்கல். எல்லாருக்குமே தைப்பொங்கல் தின நல் வாழ்த்துக்கள். அப்பா நீங்களும் சொல்லிவிடுங்க.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு வளமையா எங்கட வீட்டை எப்படி பொங்கல் நடக்கிறதுன்றதை இந்த வருஷம் நாங்கள் காணொளியூடாக உங்களுக்கு காட்ட போறோம். வந்து எங்களோட பொங்கல்ல கலந்து கொண்டு எங்கட பொங்கல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. ஓகே. ஏனப்பா உலக்கையால போட்ட நீங்கள்?
உலக்கையால உலக்கையால போட்டால் தானே நேர் கோடா வரும். கையில் கொத்தி கொத்தியா போகணும்.
ஆனால் யாரும் என்ன நினைப்பீங்க சொல்லுங்க பாப்போம். உண்மையான கன்செப்டே உலக்கையால போட்டா தான் நேர் கூட வரும். ஆனால் வேற யாரும் அதுக்கு என்ன பெரிய ஆக்கள் எதுவும் அர்த்தம் வச்சிருப்பீங்க.
அது பழைய கேட்டாங்க கேட்கணும். உலக்கை ஏன் வைக்கிறது?
அதுதான்
எனக்கு தெரிஞ்சு நேர் கோடா வாரதுக்கு தான் உலக்கை வச்சு போடுறேன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன்.
நேரம் 8 மணி ஆச்சு.
நேரம் 8 மணி ஆயிட்டுது.
மழை என்றபடியா பிந்திட்டுது. மழை இன்னும் பெய்யல.
மழை இல்ல, லைட்டா மழை குணம் மாதிரி இருக்குது. பாப்போம் பொங்கி முடிக்கிறதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னு. ஓகே. கோலம் என்னத்துக்கு போடுறேன்னு தெரியுமா? சொல்லுங்கப்பா.
இந்த எறும்புகள் எல்லாம் பாருங்க சாப்பிடணும் இப்பயே வந்து வேலுக்காக தான் போடுறது.
எறும்புகள், பூச்சிகள்
எறும்புகள், பூச்சிகள், சாப்பாடு.
எல்லாரும் இவங்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு.
ஒவ்வொரு நாளும் இந்தியா பக்கங்கள்ல ஒவ்வொரு நாளும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவோம். அதுவும் அரிசி மாலை போடுவோம். அது வந்து எறும்புகள் சாப்பிட்டு உயிரினங்கள் எங்களை வாழ்த்திட்டு போகும்டா.
எங்கட கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கோ.
நாங்கள் பொங்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பொங்கலை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, எங்கட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லணும் என்ன?
ஓ, அதுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனா இதை விட போன வருஷம் நல்ல வடிவா செய்தாங்க போல நடக்குது.
இன்றைக்கு நேரம் போயிட்டு இருந்தாலும்
இன்னைக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டுது.
உலக்கையை வச்சு போட்டிருக்கிறோம். அப்படித்தான் எங்களை வீட்டில் போடுறது. இங்கே இப்படி போடுறது இல்லையா? சரி, உலக்கையை வச்சு போட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நேராக வர்றதுக்கா. என்ன நாங்கள் கையால் போட்டு போனால் வடக்கால போனால் போட்டால் கிழக்கால போகும். சரி, நாங்கள் இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். நேரமாக இருக்குது. லோய் கற்பூரத்தை எடுத்து கொண்டு வாங்க.
என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இப்ப எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
உட வச்சாச்சு, விளக்க கொளுத்துங்க.
சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு வச்சாச்சு.
விளக்க கொளுத்து.
நேரமும் கடகடண்டு ஓடுது. எப்படி வேலைக்கு முடிப்போம் என்றாலும்.
பார்த்தேன். மங்கள விளக்குன்னு எமது குடும்பத்தில் எங்களே சேர்த்த
<laughs>
காமெடியாக இருக்கும். போடு, கொளுத்து கொளுத்து.
நானும் அதையே கொண்டாந்து கொளுத்துவோம் என்று பார்க்க அது நூந்திருந்தது.
சரி, கொளுத்து கொளுத்து, அதை எரிஞ்சு போட்டு கொளுத்து. மூஞ்சிட்டு எப்படியோ.
இல்லை இல்லை. இப்ப நாங்கள் என்ன கட்ட போறோம் அப்பா?
மஞ்சள் மஞ்சளில் இஞ்சியில் கட்டி போட்டு
ஏன் கட்டுறது? இப்பதான் இந்த எல்லாம் கூடுதலா எல்லா இடம் கடைகள்ல விற்கிறாங்க. முந்தி எப்படி விற்கிறது இல்ல.
இப்போ எல்லாம் காசாது. இங்கே எல்லா வீடுகள்லையும் இந்த ஒரு மஞ்சள் ஒன்று இருக்கு. காசாது. ஆனால் மாவில தான் வந்து நம்மளா கட்டுறது.
இப்பதான் இந்த ஒரு ஃபேஷன் மாதிரி வந்துட்டு. ஆனா இது வந்து இந்தியாக்கள்ல அப்படி செய்யறவங்களுக்கு என்ன, ஸ்ரீலங்காவில இப்ப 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 இந்த சோஷியல் மீடியாக்கள்லாம் வந்தா பிறகு இப்ப ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து அது நல்லம் இது நல்லம்னு சொல்லி கேட்டு கேட்டு செய்யறது. அதே மாதிரி நாங்களும் இப்போ ஒரு 4-5 வருஷமா செய்யறோம். 4 வருஷமா இருக்கும் என்ன, 4 வருஷமா இப்படி கட்டி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட பானை வந்து பானைக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்குது. பழமையா எங்களோட வீட்டில் ஒவ்வொரு பொங்கலுக்கும் நிறைய பானை வாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஒரு ஒரு புது புது பானை வாங்குறது. நாங்கள் கல்யாணம் கண்ட டைம் இந்த பானையை வாங்கிட்டு ஒரு டிசைட் பண்ணிட்டோம் ஏன்னு சொன்னால், டெய்லி பானை வாங்கி வாங்கி நிறைய பானை வந்து சேர்ந்துட்டுது. சேர்ந்துட்டுருந்தா அது எண்ணெயில் ஆகுது என்னப்பா. நாங்கள் இந்த வீடு மாறி வரைக்கையும் பானை இந்த தொகை தான் அதிகமாக இருந்தது. அதனால இப்போ நாங்கள் ஒரு 3 வருஷமா இந்த பானை தான் என்று சொல்லி டிசைட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு மட்டும்.
உங்களுக்கு மட்டும் இவர் தான் என்று சொல்லி அவரை பொறுமையா வச்சிருக்கிறோம். ஆனா இப்ப எல்லாம் மண்பானை எல்லாம் வந்திருக்கு, பார்க்க எல்லாம் வடிவா இருக்குது. பார்த்தீங்களோப்பா கடையில?
எல்லாம் இருக்குது. எங்களுக்கு பயம், அந்த மண்பானை பொங்கல் பயம் ஒன்று எங்களுக்கு அனுபவம் இல்லை. கஞ்சிருமோ, அதுக்கு மண் அடுப்பும் செய்யணும், அதால் செய்யலை.
ஆனா நாங்கள் அடுத்த முறை பாத்துக்குது மண்பானையை ராய் பண்ண வேண்டியதானே என்ன.
பார்த்துட்டு என்ன பிரச்சனை, எல்லாம் எரிஞ்சு கொட்டும், பரவாயில்ல.
இவையிலெல்லாம் இப்படி தொங்க கட்டுறீங்களே நீங்க கேட்கக்கூடாது. இது வந்து இவையில எரிஞ்சு போடுவீனம் தான். ஆனா ஏதோ கட்டினால் நல்ல மாமன்னு சொல்லித்தான் கட்டுறது. இதுல மாவில இஞ்சி வேற என்ன இல்ல, மஞ்சள் இல்ல, மஞ்சள் இல்ல, இஞ்சி இல்ல, மாவில.
மஞ்சள்.
ஆனா இஞ்சி எல்லாம் சேர்த்து கட்டுறவ போல இருக்கு. என்னப்பா மஞ்சள் எல்லாம்.
சரி.
எனக்கு தெரியல.
தெரியல. சரி, ஓகே. இனி பானையை தூக்கி வைக்க பார்ப்போம்.
உங்களோட பொங்கல் அதான் நான் உங்களுக்கு.
இதை பற்ற வச்சுட்டு போய் பற்ற வச்சுட்டு அடுப்பை கொளுத்திட்டு எரிஞ்சிட்டா பானையை தூக்கி அப்படியே வைங்க பாப்போம். மலைக்க விறகு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமே சொன்னா மழை பெய்துட்டுது. மழை இப்போ ஒரு பொங்கலுக்கு முதல் 2-3 தரம் நல்ல மழை. அதான் 2-3 நாள் அதை செருவி விடுங்களா இலையில. ஒருக்கு இது சில நேரம் நினைக்கிறப்ப இதை இலையெல்லாம் பிடிச்சி சுடாமல் இருக்குது தூக்குறதுக்கு போடு.
இல்லைன்னா எரிஞ்சு போடும்.
ஏ இதை ஏன் கட்டுறதுன்னு ஏதாவது முழு விளக்கம் இருந்தால் யாராவது தயவு செய்து கொமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் இதை கற்றுக்கொண்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வடிவா பாருங்க, நாங்கள் தானாகத்துல மெழுகி கோலம் போட்டு அதெல்லாம் எடுத்தாச்சு தான் சொல்லத்தானே வேணும்.
அதெல்லாம் லேட் ஆயிடுச்சு.
கல் வச்சு
இல்லை, அதெல்லாம் லேட் ஆயிட்டு.
அதால தான் லேட் ஆயிட்டுது. பிறகு வடிவா நிறகுடம் எல்லாம் வச்சு நிறகுடத்துக்கு முன்னால எங்களை பிள்ளையாரப்பா மஸ்ட் அருகம்புல் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு காற்று தான் கொஞ்சம் பிரச்சனை.
காத்தடிக்கிறதால விளக்கணும்.
அதில் பிறகு கடைசியாக படை கேட்க பார்ப்போம். இப்போ நாங்கள் இவர் இதண்டட்டும் நாங்கள் தேங்காய் திருவிட்டு எங்களோட அகானா குட்டியை எழுப்பிட்டு அவவையும் வெளிக்கெடுத்துட்டு நாங்கள் பொங்குறது எப்படி என்று சொல்லி தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, தண்ணி ஊற்றிட்டு போலடக. பால் விடுறோம். அகானா அப்பா என்ன செய்யறாரு?
பொங்கல் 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 சா.
என்னம்மா என்ன செய்யுது?
அது பொங்கல் ஊற்றா.
பொங்கலோ பொங்கல். ஹாய், வணக்கம்.
வந்து
வேற என்ன சொல்றாமா?
அம்மா என்னன்னு சொல்றேன் நான் அம்மா?
லைக் லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம்.
அஹானாவும் ரெடி ஆயிட்டால்
பொங்கலும் ரெடி ஆயிட்டு பொங்குறதுக்கு.
பொங்கலும் பொங்குறதுக்கு ரெடி ஆயிட்டுது.
ஆனா இது என்ன? இது
அது
இது பாலக்கம்பு. இது குழப்படி செஞ்சா இதாலதான் அடி விழும், தெரியுமா?
வாழைக்கம்பு.
அடி விழும், அடி விழும். கால் எடுத்து கீழே அடி குளற குளற.
அது
எங்கட பிள்ளைக்கு நாங்க அடிக்கிறது என்னம்மா?
அது நாங்க ஈக்கால் அடிப்பாங்க, நாங்கள் நீங்க பாலக்கம்பால் அடிப்பாங்க.
வாழைக்கம்பு சரியா? நோ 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 நோ, அதுக்கு செய்யக்கூடாதம்மா.
ஆ ஆ ஆ
அப்பா என்ன செய்யறாரம்மா? பொங்க போகுது. இப்படி நிற்கும் இல்ல.
இதை காணாது, இதை காணாது, பொங்க போது.
பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம்.
பொறு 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 பொறு. ஆ நான் சொல்லணுமா பொங்கேக்கு?
தண்ணி ஊத்தேக்க சொல்லுவோம். இங்கே வந்து அப்பா கிட்ட கண்ணறிய போகுது.
இந்த இது இங்கே வாங்க, ஓடியா அப்படியோ
கண்ணறிய
இப்படி நில்லுங்க. அப்படி புகைக்கு புகை வந்தா மற்ற பக்கம். இது என்ன சொல்லுவா அப்ப? இது என்ன இது இருக்காப்பா?
சூரியன் கிரீக்கிறப்பா தெரியும்.
என்ன இது? சூரியன். பத்தி சூரியனை வாரத்துல காண இல்லை, நாங்க இதுல என்ன
சோப்
திருடினதோ? எனக்கு கேட்டது திருடினவன். ஐயோ ஐயோ. ஆனா எப்படி சொல்லணும்? பொங்கல் பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் பொங்கல்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்படி?
போன வருஷம் சொன்னவள் அப்பா பொங்கலோ பொங்கல்
ஆமா, என்ன எரிய காணல இந்த பக்கத்தால்
பொங்க போகுது.
தெரியுதா?
தெரியுது. இதான் எங்க பக்கம் எந்த பக்கம் பொங்கி ஊத்தினானல்ல?
அது எந்த பக்கம் வந்தாலும் பொங்கினா சரி.
நான் பொங்க போகுது. நான் பொங்க போகுது.
ஆனா பால் காணாது போல. காணுமே
என்னம்மா இது?
அது பால்.
பால் பொங்குது. என்ன
பால் பொங்கல்.
பால் பொங்கல்? இது என்ன கட்டி இருக்குது?
அது
கையில பிராண்டு கரும்பு.
இது வந்து கரும்பு
கரும்பு கட்டிட்டு.
தோரணம் கட்டி இருக்குது. அது தோரணம். இது வந்து தோரணம். யதார்த்தமா ஒரு வீட்டுல இப்படித்தான் நடக்கிறது.
சொல்லி அங்க மேலே ஏத்துங்க.
மூன்று பக்கம் ஏன் தெளிக்கிறது?
எனக்கு தெரியாது.
சரி.
சுடும் சுடும்.
இல்லைங்க, கோட்டுக்கு வரக்கூடாது, கோட்டுக்கு வரக்கூடாதா?
பாருங்க, அப்பா தருவார், அப்பா தருவார். இதுக்குள்ள போக கூடாது. யாருக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க வீடியோ பிடிச்சு பண்ணிக்கிறீங்க, கதைக்க கூடாது. சூரியன் தான் இன்னும்
மழை வேற வந்துட்டு போயிட்டாரு.
இந்த முறையும் அம்மா நிப்பான்னு பார்த்தோம். அம்மா அங்க போயிட்டா? அம்மம்மா அங்க போயிட்டா? ஆனா அம்மம்மா அங்க
உங்க வேலை.
ஆ அங்க போயிட்டா?
வேலை போயிட்டாரு சொல்லுங்க.
வேலை.
வேலைக்கு போயிட்டா என்ன? அம்மம்மாவுக்கு லீவ் இல்லையேன்னு சொல்லி விடு. இங்கே விடு, நாங்க தனியே தான் பொங்குறோம்னு சொல்லுங்க. டைம் நல்ல நேரம்.
தள்ளி போங்க. ஓட்டுக்குள்ள போகக்கூடாதா?
உள்ள போக
ஓட்டுக்குள்ள போகக்கூடாது, சுடும். புகை தள்ளி நில்லுங்க. புகை சூரியன் உழக்கக்கூடாது. தள்ளி திரும்பி பின்னுக்கு பின்னுக்கு தள்ளி போங்க. ஆபத்து.
என்ன
என்ன செய்றீங்களம்மா?
அம்மா வந்து தேங்காய்க்கு பால் புளிய போறேன். பொங்கலுக்கு தேங்காய் பால் புளிய போறேன். இப்படி புழிஞ்சி இப்படி புழிஞ்சி வெள்ளையா பால் வருதா? வருதா பால்?
ஒரு பிள்ளைங்க.
புழிஞ்சு இப்படி புழிஞ்சு.
தேங்காய் என்ன விலை?
அது
ஆகா நான் சொல்லுவாள். ஆகா நான் தேங்காய் என்ன விலை அம்மா?
எங்க எல்லாம் ரெண்டு.
என்ன விலையோ? நீ என்ன கேள்வி?
என்ன விலை?
அக்கா.
50
100 ரூபாய்.
100 ரூபாவா?
150.
நல்லா நீங்க குறைச்சி சொல்லுங்க. தேங்காய் விற்கிற விலை பவுன் விலை.
வெங்காயம்
பிள்ளைக்கு தேங்கி விட்டா.
பிள்ளைக்கோ பிள்ளை பிறகு வளர்ந்து வந்து எல்லாம் செய்வா. பிள்ளை வீடு கூட்டி தாரது அம்மாவுக்கு. என்னென்ன வேலை செய்யறது பிள்ளை? பிள்ளை அம்மாவுக்கு வீடு கூட்டி தாரதா? ஆ சொல்லும்மா, வீடு கூட்டி தாரவளா? நீங்க
எத்தக்கூடா.
இப்படி வள்ளி
இப்படி புழிஞ்சு
யாருங்க வந்து எங்கட பாபா பால் குடிக்குது, பால் குடிக்கிற பாபா பால் குடிக்கிறா.
இல்ல, என்னம்மா பால் வந்ததா? தேங்காய் பால்
தண்ணி விட அப்படியே கட்டிட்டு.
பாபாவுக்கு பால் புளி.
பாபாவுக்கு பால் புடி. எங்க
என்னத்துக்கு பால் குடிக்கிறீங்க?
அதுக்கு தேங்காய் பால்.
என்னத்துக்கு பால்? தேங்காய் பால்.
தேங்காய் பால்.
என்னத்துக்காக?
தேங்காய் பால்.
என்ன செய்ய போறீங்க பால் புழிஞ்சு?
பால்
உங்களுக்கு விட போறீங்களா? பார்த்து சொல்லுங்க, அப்பா பார்த்து.
பொறுங்கப்பா.
அப்பா பார்த்து சொல்லுங்க.
பொங்கலுக்கு பால் விட புளிய போறோமப்பா.
சொல்லி இல்லை என்னத்துக்கு தேங்காய் பால்? <laughs>
<laughs> சையா இருக்குது. இங்க பொம்பளை பிள்ளை வெக்கப்படுது அடியாத்தி.
என்ன விளையாடுறீங்களோ புளியுறீங்களோ?
பால்.
அது எறிங்கோ இரட்டை போதும். இரட்டை இல்லை தேங்காய் சட்டு.
பிள்ளை அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றாள். என்னம்மா
ஹெல்ப் பண்றீங்களா?
இல்லை, தேங்காய்க்கு.
அட தேங்காய் பால் புளியுதான் ஹெல்ப் பண்ணே தேங்காய் பால்.
தேங்காய் பால் புளியுதாம்மா? Very good. இப்ப இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு வளர்ந்து வரைக்க கேட்பேன் நான்.
மண் கேளுங்க சொல்லுங்க பிள்ளைய.
பிள்ளை என்ன செய்யறான்னு சொல்றதோ, பிள்ளை வந்து என்ன செய்யறாள் என்றால் அம்மாவுக்கு தேங்காய் பால் புழிஞ்சு தர்றாள். பொங்கலுக்கு விடுறதுக்கு புழிஞ்சு முடிஞ்சா வைக்கணும். முடிஞ்சுதா? ஆ வச்சுட்டு வாங்கோ. நில்லுங்கோ. மழை மழை
பால்.
சக்கரை
என்ன பாட்டானா? என்ன பாட்டானா சக்கரை பாட்டு? ஆனா என்ன செய்றீங்க இப்ப?
சொல்லி விடுங்க அப்பாட்ட. பேரிச்சம்பழம் உடைக்கிறோம், பஜ்ஜு பிளாம்ஸு எல்லாம்
என்ன போட போறீங்க? ஏலக்காய் எங்க
ஏலக்காய் எல்லாம் இடிச்சு உடைச்சு வச்சிருக்குது. பொறுங்கோ,
கொண்டதா? அந்த
எல்லாம் இருக்குது, எல்லாம் ரெடியா இருக்குது.
ஆனா இப்ப என்ன செய்றீங்க? ஆனா என்ன செய்றீங்க?
சொல்லுங்க, பேரிச்சம்பழம் உடைக்கிறது.
பேச்சம்பழம்.
தெரிஞ்ச விட எங்க
எங்கட பிள்ளை அவ்வளவு நல்ல பிள்ளை. ஏன் சொல்லுங்க பாப்போம்.
இதை போட்டா முளைக்கும்.
அது தட்டி விடுவாங்க. ஏன்னு சொல்லுங்க வேணும். அவள் இப்படி போனவளை எடுத்தால் வெளியில போனால் வெரி வெரி குட் கேர்ள். அப்படி ஒரு பிள்ளைய நீங்க விடாம பார்க்க மாட்டீங்க.
குழப்படி செஞ்சா போனது. சரி சரி சாப்பிடு.
கடவுளே கடவுள் சாப்பிடு.
கடவுளும் குழந்தையும் ஒன்றுதான்.
ஆ சரி சாப்பிடு. கொஞ்சம் பேச்சம்பளம் சரியில்லை.
கடவுளும் தெய்வமும் ஒன்றுதான்.
ம். தெய்வமும் கடவுளும் ஒன்று சொல்றது. டேய், குழந்தையும் தெய்வமும் ஒன்று சொல்றது.
நான் சரியா தான் சொன்னேன்.
இவ சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டா. இப்ப பாருங்க என்ன நடக்குதுன்னு. என்ன செய்ய என்னென்ன வச்சுக்கிறீங்க போடுறதுக்கு?
பேச்சம்பழம், கஜு, பிளம்ஸ். ஆனால் பிளம்ஸ் இலையில காயம் எடுத்துடுவாங்க.
ஆ ஏலக்காய்.
உங்கள் நிறைய இருக்கணும், அரிசியை கொஞ்சம் கூட எடுத்துட்டா போல கிடக்குது.
நிறைவா இருக்கட்டும் நினைச்சு எடுத்தது. நாங்கள் ஏலக்காய் நான் இடிச்சு எல்லாம் வச்சிருக்கேன். குடை பிடிச்சு கொண்டு போங்கள். ஆ, அது போடு.
பிள்ளை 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 அது போடுறது.
அது போடுறது, அது அதான் இதை கீழே போடுங்க.
இதை போடு. ஆசைப்படுது வா.
போறீங்கள்.
ஏலக்காய் எப்படி கையை எப்படி கையை எப்படி உள்ள நீட்டு, கையை நீட்டு.
போடுங்க.
இதாக பார்த்து கொண்டு இப்போ என்ன போட போகிறோம்? கஜு தள்ளி நில்லுங்க.
கொட்டாமல் போடணும். பெரிச்சம்பழம் போடுங்க.
ஓகே.
மழை ஓடியாங்க, அம்மாட்ட ஓடியாங்க. சொல்லுவாங்க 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 சொல்லுவாங்க. அம்மா ஏ மழை. ரைட், போட்டாச்சு. இல்லை என்னென்ன போட்டது?
போடுறேனப்பா.
ம்.
ஒருக்கா போன் அடிக்க அடிக்க போன் அடிக்க.
என்னம்மா?
அம்மா போன் அடி, அங்க போன் அடிக்கு.
போன் அடிக்குதே.
போன் அடிக்கு.
சரி சரி போயிட்டு வரேன், நில்லுங்க. இதுக்கு பிறகு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துட்டுது. மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டியே குமாருன்ற மாதிரி மெக்க நிப்பாட்டினதை மெக்க ஒன் பண்ண மறந்து போனோம். அதில் நிறைய இதுக்கு பிறகுதான் மகள் நிறைய கதைக்கவும் தொடங்கினவள், நிறைய கதைச்சவள். அப்புறமா பொங்க பானை நாங்கள் பொங்க வச்சு எல்லாம் பொங்கி வந்த பிறகு தான் தான் கிண்ட போகிறேன்னு சொல்லி தான் வந்து கிண்டி கொண்டிருந்தவ. அப்போ அப்பாவும் மகளும் கிண்டி கொண்டிருந்த இந்த மெக்
பாருங்கோ. ஆனால் ஒன் பண்ண இல்லை.
கொழுவின மெக்க ஒன்றா இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்காமல் ஒன் பண்ணி போட்டு.
இன்றைக்கு தானே புது அனுபவம் மைக்கு. அப்போ இன்றைக்கு மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்தாச்சு. ஆகானா கதைச்சதெல்லாம் மைட் ஆயிட்டுது. ஒன்றும் செய்யலாது. சரி, அது ஒரு நான் ஒரு கலைஞ்ச மாதிரி இருக்கட்டும், என்ன தான் செய்கிறது இனி.
முதலாவது மெக்க அனுபவம். இப்ப இனிமே இந்த பிள்ளைய எப்பவுமே விட மாட்டேன், விடவும் கூடாது. இப்பவும் நல்ல சோன்னு மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. பெய்யட்டும். நாங்கள் இப்படி பொங்கி கொண்டிருந்த நாங்கள்
கேட்க நல்ல மழையும் வந்துட்டுது. அப்போ மழை வரப்போகுதுன்னு அவசர அவசரமாக கிண்டி போட்டு படைப்பமண்டதில் அந்த மைக்கை மறந்து போனோமா.
ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் பொங்கல், எங்கட பொங்கல் வந்து நல்ல வடிவாக பொங்கி இப்போ நாங்கள் படைக்கிறதுக்கு எடுக்க போகிறோம். அப்போ ஆஹானா அதில் நிறைய கதைச்சிருந்தவள். என்ன கதைச்சவள் வந்து சீரியஸாக கொஞ்சம் ஞாபகம் இருக்கு.
தான் பொங்குறன் தான் கிண்டுறன், பொங்கல் சக்கரை பொங்கல் என்று நிறைய கதைச்சவ.
பொங்கலோ பொங்கல் என்றெல்லாம் சொல்லி நிறைய சொல்லி இருந்தவ.
ஒருவேளை ஐபோனில் ரிக்கவர் பண்ணி எடுக்கல சவுண்டை.
ரிகவர் பண்ணியோ இனி திருப்பி தான் முதல்ல இருந்தால் பொங்கணும், ஆட்டம் காட்டிட்டு தான் பொங்கணும்.
ஆட்டம் காட்டிட்டு முதல்ல இருந்து பொங்கும்.
ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள்ட பொங்கல் ரெடி ஆயிட்டுது. எங்களுடைய அம்மா நைஸாக இப்போ என்ன செய்ய போறான்னா பொட்டு கிட்ட பதுங்குறா. இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது ஒரு வேறு ரீசனும் இல்லை, தான் தனக்கு பொட்டு திருநூறு சந்தனம் வைக்கணுமெண்டு. அடுத்ததாக வந்து தனக்கெல்லாம் பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு போட்டு அம்மா சரியோன்னு என்ன கேட்டா. கேட்டுட்டு அப்பாவுக்கு வைக்கணுமென்று சொல்லி ஆள் திருப்பி போய் முதல்ல இருந்து முதலாவதா திருநூறு எடுத்து அப்பாவுக்கு பூசி விட்டு, அதுக்கு பிறகு சந்தனம் குங்குமம் எடுத்து அப்பாவுக்கு வடிவாக வச்சு விடுறா. அதை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் அது லைவாக கதை கேட்க நிறைய விஷயம் பிள்ளை கதைச்சிருந்தது. நிறைய இதை சொல்லி சொல்லித்தான் செய்தது. அம்மாவுக்கு வைக்கவா அப்படி இப்படின்னு நிறைய கேட்டுக்கொண்டிருந்தவள் மிஸ் ஆயிட்டுது. ஓகே, இது ஏதோ நாவரு படக்கூடாதுன்னு தான் நடந்திருக்கு போல நடக்குது. அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் பொங்கல் பானையை இறக்கி வச்சுட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் படைக்கிறதுக்கு போட போகிறோம். எங்கண்ட வீட்டில் அம்மம்மா எல்லாருமே எங்கண்ட பரம்பரை வழியை சுலகுல தான் படைக்கிறவ. அதுக்கான காரணம் இது வரைக்கும் தெரியல எனக்கு. அதே அந்த முறைப்படியே இவரும் ஃபாலோ பண்ணி உங்கண்ட வீட்டு முறை தான் என்று சொல்லி சுலகிலேயே படைக்கிறார். அதை வந்து அஹானா குட்டி தன் கையால் தான் செய்ய போறேன்னு சொல்லி கேட்டு ஒன்று ரெண்டு இதில் எண்ணி எண்ணி சொல்லுது பிள்ளை.
ஒன்று ரெண்டு ரெண்டு அஞ்சு தரம்.
அஞ்சு தரம் கிள்ளி போட்டதை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு போட்டேன்னு சொல்லி போட்டு மழையும் வந்துட்டுது.
மழை வந்துட்டு ஆளை
ஆளை தூக்கி கொண்டு போய் கரையாக விட்டுட்டு நாங்கள் அடுத்தது பழங்களை கொண்டு வந்து வெட்டி வச்சுனாங்க. அந்த பழங்களையும் வைக்க போகிறோம்.
போன வருஷத்தை போல இந்த வருஷம் சிறப்பாக நாங்கள் செய்யாட்டாலும் ஓரளவு சிறப்பிச்சிருக்கிறோம். போன வருஷம் நாங்கள் இதை விட நல்ல வடிவாக எல்லாம் தானே நாங்கள். என்னென்னு சொன்னால் இந்த வருஷம் வந்து எங்களுக்கு நேற்றையிலிருந்தே மழை பெய்ய தொடங்கிட்டது. எங்களுடைய ஷோர்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த பிள்ளை மழை பெய்கிறத பார்த்து ரெயின் ரெயின் கோவே எல்லாம் பாடி பெரியதென்றால். எங்கண்ட வீட்டை நானும் அவரும் மகளும் அம்மாவும் இருக்கிறோம். அம்மா வந்து வேலை, அதனால் எங்களோட பொங்கலில் பங்கு கொள்ளலாம் போயிட்டு அது இன்றும் இல்லை. எல்லா நாட்கள் எல்லா வருஷங்கள்லையும் அவள் கூடிய பாகம் பங்கு கொள்ள இல்லாமல் தான் போகிறது வேலை காரணமாக. அது இருக்கட்டும். எல்லா உங்கள் மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறார்களை பார்க்க எங்களுக்கு கவலையாகவும், மற்ற வீடுகளில் இருக்கிற கூட்டு குடும்பமாக இருக்கிறார்களை பார்த்தால் எங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால் கூட்டு குடும்பமாக இல்லையே என்று சொன்னால், இப்படியான விசேஷமான நேரங்களில் அப்படி கூட்டு குடும்பமாக இருந்தால் கலகலப்பாக நல்லா தான் இருக்கும். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். எங்களுடைய பொங்கல் வந்து இப்படியே சிறப்பாக்கி கொண்டு போவோம் என்றால் சூரியனை காண இல்லை. சூரியன் இல்லாதது இல்லை என்ற மகள் காட்டினால் இந்தா சூரியன் இருக்குதப்பா என்று சொல்லி இதெல்லாம் தான் அந்த காணொளியில் கதைக்கப்பட்டது. மெக்கில்ல மெக்கு நாங்கள் ஒன் பண்ணாத காரணத்தினால் அத்தனையுமே வீணாக போய்விட்டது. பிறகு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஏனென்று சொன்னால் எங்களோட மகள் எங்களோட அவட கையால் எல்லா விஷயத்தையும் தான் செய்யணும் என்று சொல்லி முன்னின்று செய்ததால் எங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொங்கலாக இருக்கும், எப்போவுமே நினைவில் இருக்கும். நீங்களும் எங்களை மாதிரி நல்ல வடிவாக சந்தோஷமாக சிறப்பாக பொங்கல் கொண்டாடிருப்பீங்கள். மழையும் எங்களை திரத்தி கொண்டு வருது. அதனால் நாங்கள் கொஞ்சம் வேகமாக பொங்கலை முடித்து ஒரு மாதிரி மழை பிறக்கக்கு முன்னம் ஒரு தூறல் மழையோடையே ஓரளவு முடிச்சு கொண்டோம். ஆனால் பொங்கி எல்லாம் முடித்து படைச்சு எல்லாம் முள்ளுக்கு எடுத்த உடனே சரியான மழை பெய்ய தொடங்கிட்டுது. எந்த வருஷமுமே இல்லாத மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு மழை, சூரியனையும் காண முடியல. சில இடங்களில் எங்களோட இடங்களை விட சரியான மழைன்னு சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள். அது இருக்கட்டும், இது இயற்கையின் சீற்றத்தால் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. எங்களோட பொங்கல் இனிதே சிறப்பாக நடந்து முடிஞ்சது. நாங்கள் சூரியனுக்கும் படைச்சு அதை நாங்கள் ரசித்து சாப்பிட்டும் விட்டோம். நீங்களும் அதே போல் இன்றைய தினம் நல்ல சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் உங்களோட உறவினர்கள் வீடுகளுக்கு போய் சந்தோஷமாக கொண்டாடிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இன்னொரு காணொளியிலே நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் உங்களில் இருந்து விடைபெற்றுக்கொள்கிறோம். நான் நிறைய பேர் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கட்டாயமாக நீங்கள் எல்லாரும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தரணும் என்று சொல்லியும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இப்போ தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம் யூடியூப்பை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு, பிறகு எங்கள்ட்ட இருக்க மிஸ்டேக்குகள் சரியெல்லாம் கரெக்ட் பண்ணி கொள்ளுவோம். நன்றி. இப்போ நாங்கள் எங்கள்ட பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுது. ஏன் இந்த சமயத்தில் அந்த விஷயத்தை சொன்னேன் என்றால், அவ்வளவுத்துக்கு மனசுக்கு பாரமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து எங்களோட பொங்கலில் வந்து நிறைய பேர் இல்லாதது ஒரு பெரிய பாரம்தான். அதனால் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் விளக்கு கொளுத்த போகிறோம். விளக்கு கொளுத்திட்டு, முதல்ல கொளுத்தினாங்க, அது காற்று மழையும் கொஞ்சம் நூந்துட்டார். இப்போ படையலுக்காக நாங்கள் விளக்கம் கொளுத்திட்டு படைச்சிட்டு நாங்கள் இதோட காணொளியை முடிப்போம். ஏனென்று சொன்னால் லைவாக கதைச்சு கேட்குறத விட இப்படி கேட்குறது பெருசாக இன்ட்ரெஸ்டாகவும் இருக்காது. இதோட மழையும் எங்களை திரத்தி கொண்டு வந்துட்டுது. அப்போ கடகடண்டு மழைக்குள்ளேயே வச்சு வடிவா எல்லாம் படைச்சி போட்டு சூரிய பகவானுக்கு இவர் படைச்சார். படைச்சி எல்லாம் இதன்ன பிறகு நாங்கள் அகானா தேவாரம் படிச்சது அப்பம் உப்பளம். அதோடு நாங்கள் எங்களுடைய பொங்கலை முடிச்சு கொண்டோம். மீண்டும் இன்னொரு காணொளியோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். மறக்காமல் நிறைய பேர் எங்களோட காணொளியை பார்க்குறீங்க, சந்தோஷம். அதுக்கு நீங்கள் கட்டாயமாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எங்களுக்கு உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாரும் என்ன செய்யணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட வீடியோவை பாருங்கோ. நன்றி.